உங்களுக்கு படங்கிற எல்லாம் பிடிக்குமா? அனைவருக்கும் வணக்கம். ஓவியத்துறை மீது கொண்ட அதீத காதல் காரணமாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியிலே தனது சொந்த செலவிலே வந்து ஒரு சிறிய அளவிலான ஒரு மாளிகை ஒன்றை கட்டி அதிலே ஒரு ஆர்ட் கேலரியை உருவாக்கி, அது மட்டுமன்றி இல்லாமல் தன்னை போன்று ஓவியத்துறையிலே ஈடுபாடு கொண்ட பலருக்கு ஓவியத்துறையிலே முன்னேறுவதற்காக அத்துறை சார்ந்த நுணுக்கங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பல கற்கை நெறிகளையும் வழங்கி கொண்டிருக்கின்ற இலங்கையிலே பிறந்து அமெரிக்க வாழ் புலம்பெயர் தமிழராக இருக்கின்ற ஒரு சமூக செயற்பாட்டாளரையும் அவரது செயற்பாடுகளையும் தான் இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க போகின்றோம்.
என்னுடைய பேர் யோகினி அழகரட்னம். நான் சாவகச்சேரி தான் பிறந்து வளர்ந்த நாங்கள். எனக்கு ஹோலி ஃபேமிலி கான்வென்ட்டில் படிக்க எனக்கு ஆர்ட்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அமெரிக்கா போனவர் தான் என்ன அந்த பழைய இன்ட்ரெஸ்ட் எனக்கு திரும்பி வந்தது. அப்போ அங்கே எல்லா விதமான ப்ரஷ்கள், பெயிண்டுகள், கலர்ஸ் எல்லாம் இருந்தபடியாக நான் என் மகள் சொன்னால் என்னை ஸ்கூலுக்கு போய் படிக்க சொல்லி. அப்போ எனக்கு ரெண்டு மூன்று பிள்ளைகளும் ஒன்பது பேர் பிள்ளைகளும் பிறந்துட்டோம். அதுக்கு பிறகு தான் நான் போய் படித்து டிகிரி எடுத்து இங்கே வந்து இந்த நாட்டில் எங்களோட பிள்ளைகளுக்கு செய்யணுன்ற ஆசை வந்தபடியாக இது கட்டினான், இந்த இடம் கட்டினான்.
இங்கே வந்து பாலர் வகுப்புல இருந்து பல்கலைக்கழகம் படிக்கின்ற படித்து முடித்த மாணவர்கள் வரைக்கும் வந்து ஓவியம் சம்பந்தமான பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு போகிறாங்க. உங்களோட பேர் என்ன?
அமாவாசை.
எத்தனையாம் ஆண்டு நீங்கள்?
ஒன்றாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு. உங்களுக்கு படங்கிற எல்லாம் பிடிக்குமா? உங்களோட படங்கு கீறின படங்கள் இருக்கா காட்டுறீங்களா எனக்கு? ஆ, என்ன படம் இது?
அரும்பு.
இது நீங்களா கீறினீங்க? உங்களோட பேர் என்ன? நீங்கள் எத்தனையாம் ஆண்டு?
எட்டாம் ஆண்டு.
ஓகே. உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு ட்ராவிங் ஒரு சித்திர கலைஞராக வரணும்னு ஆர்வம் ஏன் வந்தது?
என் சின்ன வயசுல இருந்து எனக்கு ஆசை.
ஓகே
இங்கே இங்கே வந்து சேர்ந்ததுன்னா கொஞ்சம் விருப்பமாயிட்டு.
ஓகே. இருக்கிற இங்கே வந்தால் பிறகு உங்களோட ட்ராவிங் ஸ்கில் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கா?
ஓ, இங்கே இங்கே டீச்சர் மேம் சார் மாதிரி நல்லா
நல்லா சொல்லி தரீனியா? ஓகே. இங்கே வந்து நீங்கள் ட்ராவிங் படிக்க வந்திருக்கீங்க. ஆனால் வந்ததால் உங்களுக்கு முதல் இருந்த விட உங்களோட ஸ்கில்ஸில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கா? நிறைய வந்திருக்கு. உங்களோட ட்ராவிங்ஸ் ஒன்று காட்டுறீங்களா எனக்கு? இது என்ன இது?
Oil painting.
Okay okay. நீங்கள் அங்கே இரு. நீங்கள் உங்களோட பேர் என்ன? ஓகே. நீங்கள் எத்தனையாம் ஆண்டு ஏஎல் படிக்கிறீங்க? ஏன் உங்களுக்கு ஒரு ட்ராவிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்தது?
சின்னதுல இருந்து எனக்கு பிடிக்கும்.
அதனால பழகும்.
ஓகே, இப்போ நீங்க இங்க அந்த ஓவியம் அந்த டிராயிங்ஸ் பற்றி படிக்க வந்த பிறகும் கூட டிராவிங் ஸ்கில்ஸ்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கா?
ஓ, வந்து.
ஓகே, இப்போ நீங்க ஒரு கிருணனுக்கு ஒரு படம் ஒன்று காட்டுறீங்களா? இது நீங்களா கீறுனீங்க? நீங்க இங்க வர முதல் இருந்தே விட இப்ப நல்லா கீறுறீங்களா? ஆ, என்னென்ன வகையான சித்திரங்கள் கீறுறீங்க நீங்க இங்க? உங்களோட படங்களை காட்டுறீங்களா எனக்கு? இது நிறை குடம் கீறி இருக்கிறீங்க என்ன? வேற என்ன படம் கீறி இருக்கிறீங்க? ஓ, இது என்ன வீடு கீறி இருக்கிறீங்க என்ன? Okay, can you show me your drawings? What is this? This is ant. இது நீங்களா கீறுனீங்க? இது என்ன யானையா? வேற ஏன் யானை பிடிக்குமா உங்களுக்கு? இது என்னது? மான். ஆ, இன்னொரு மான். ஓகே, நல்ல வடிவா கீறுறீங்க. யார் உங்களுக்கு கீற சொல்லி தந்தது? டீச்சரா? ஓகே, நீங்க வந்து இங்க டிராயிங் டீச்சரா வந்து எவ்வளவு காலம் வந்து நீங்க இங்க ஒர்க் பண்றீங்க?
நான் இங்க வந்து இப்ப மூன்று வருஷம் மூன்றரை வருஷம் ஆகுது.
இங்க வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து என்ன வகையான டிராயிங்ஸ்ல என்ன வகையான விடயங்கள் வந்து நீங்க சொல்லி கொடுக்குறீங்க?
சின்ன பிள்ளைகளுக்கு தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்கிட்ட வந்து த்ரீ பிளஸ்ல இருந்து சிக்ஸ் வரையும் இருக்கிறேன். செவன் எயிட் இருந்துட்டு ஒரு கொஞ்சம் பேர் வாரது. பெரும்பாலும் அவைக்கு வந்து அடிப்படையில டிராயிங் எப்படி ஒரு வட்டம் சதுரம் போட்டு எப்படி கீரை சுகமா இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகலாம்ன்றதுக்கான ஆரம்ப கட்டம் தான் நான் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். போன வருஷம் எங்களோட கேலரியிலிருந்து கையெழுத்து பத்தலுக்கு ரெண்டு புள்ள போயிருந்தது, மூணு புள்ள போயிருந்தது. வலயம் வரைக்கும் ரெண்டு புள்ள, வலயத்திலிருந்து மாகாணம் வரைக்கும் ரெண்டு புள்ள போய் ஒரு ஆளுக்கு கோல்டு மெடல், ஒரு ஆளுக்கு சில்வர் மெடல் முதலாம் ஆண்டு. மூன்றாம் ஆண்டுலேயும் ஒரு புள்ள போயிருந்தது இலையச்சு பதிக்கிறதுக்கு, அவாக்கும் சில்வர் மெடல் கிடைச்சது மாகாணம் ஆண்டு. இங்க வந்து யாழ்ப்பாணத்து பிள்ளைகள் மட்டும் அப்படி சாவகச்சேரி பிள்ளைகள் மட்டும் வந்து படிக்கணும் அப்படின்னு இல்லை. யாழ்ப்பாணத்துல இருந்து, கிளிநொச்சியில இருந்து, பருத்துறையில இருந்து இங்க வந்து படிக்கணும். இங்க கிளிநொச்சியில இருந்து வந்து படிச்ச ஒரு மாணவன் இப்ப வந்து பென்சில் டிராயிங் வந்து பெரிய பிசினஸா செய்து கொண்டிருக்கிறார். ஒயில் பெயிண்ட் அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இங்க வந்து அடிக்கடி வந்துட்டு போக அவர் படிச்சு முடிச்சுட்டு போயிட்டார். அப்படி எல்லா இடத்துலயுமே இருந்து இங்க வந்து பங்கு பற்றி படிக்கிறது. இங்க வந்து வகுப்புகள் எப்படி நடக்குதுன்னு சொன்னா சனி ஞாயிறு தான் மெயினா நடக்கும். சனி ஞாயிறு விடிய ஏழு மணிக்கு தொடங்கும். அவர் சார் வந்துடுவார். பின்னர் ரெண்டு மணி வரைக்கும் சார் மாதிரி நிற்பினோம். இப்ப ஒவ்வொரு ஒரு கிளாஸுக்கு வந்து ஒரு ஒரு சார் மாதிரி டீச்சர் மாதிரி இருப்பினோம்.
இவங்க வந்து ஓவியம் சம்பந்தமான பல பொருட்களை வந்து விற்பனை செய்கிற ஒரு கடையொன்றை நடத்துகிறாங்க. இந்த கடையில் இருக்கிற பொருட்களோட விலை வந்து வெளியில விற்கிற விலையை விட சரியான மலிவான விலையில அவங்க விற்பனை செய்கிறாங்க. இந்த பொருட்களை வந்து இங்கே வந்து கல்வி பயில்கின்ற மாணவர்கள் மாத்திரமன்றி வெளியால இருக்கிறவங்களும் வந்து வாங்கி கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.